எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், ரிசல்ட்லாம் வந்த பிறகு அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பார்த்துட்டு நடிகர் மன்சூர் அலிகான் நடிகராகவே படத்தில் வர்றார். தன்னுடைய துப்பாக்கியை போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அவர் சரண்டர் பண்ணுறாரு. துப்பாக்கியும் துப்பாக்கி லைசன்ஸையும் சரண்டர் பண்ணிட்டு போயிடுறாரு. சரண்டர் பண்ணிட்டு இதை வாங்கி வைக்கிறது அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ரைட்டர் ஒருத்தர், ரைட்டரோ ஏட்டோ ஒருத்தர் வாங்கி வைக்கிறாரு. அவர் தான் லாலு. அவர் வாங்கி வச்சுட்டு போயிடுறாரு. இன்ஸ்பெக்டர் வராரு. இன்ஸ்பெக்டர் வந்த பிறகு என்னப்பா இன்றைக்கி அப்படிங்கிற இந்த மாதிரி மன்சூர் அலிகான் வந்தாருங்க, துப்பாக்கி சரண்டர் பண்ணார், வாங்கி வச்சுருக்கேன்னு சொல்கிறாரு. எடுத்துருவா அந்த சர்டிஃபிகேட்டு துப்பாக்கி அப்படின்றாரு. இந்த ரைட்ரு ஓடி போய் தேடுறாரு துப்பாக்கியை. தேடினா துப்பாக்கியை காணோம். அங்கே இங்கேன்னு தேடி கீடி பார்த்து துப்பாக்கி கிடைக்கல. என்ன பண்ணுறாரு? சார் இங்கே தான் வாங்கி வச்சேன் டேபிள் மேலே, துப்பாக்கியை காணோம். இல்லை இதில் வாங்கி வச்சேன்றாரு லாக்கரில். அங்கே போனாலும் இல்லை சார் என்னாச்சுன்னு தெரிலன்றாரு. இதனால் பதட்டமாயிடுறாரு இன்ஸ்பெக்டரோ இவரோ. உடனே வந்து அந்த துப்பாக்கியை வந்து 2-3 நாளில் கண்டுபிடிச்சி, எலெக்ஷன் முடியறதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சி அவன்கிட்ட கொடுக்கணும், இல்லைன்னா இது வெளில தெரிஞ்சா நம்மளுடைய எல்லாருடைய சீட்டும் கிழிஞ்சு போயிடும் அப்படின்றாரு. கமிஷன் ஆஃபீஸ்லேயும் இதை அது வரைக்கும் நம்ம சொல்ல வேண்டாம், சீக்ரெட்டாக வச்சு துப்பாக்கியை கண்டுபிடிச்சி கொடுத்துருவோம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்கிறத வச்சு இந்த ரைட்ரு ஏட்டு வந்து தேடுறாரு. அவருக்கு துணையாக வந்து புதுசாக இருந்த ஒரு சப் இன்ஸ்பெக்டர், அவர் தான் தர்ஷன், அவரும் சேர்ந்து இந்த துப்பாக்கியை யார் எடுத்துகிட்டு போயிருப்பா என்ன அப்படின்னு இன்வெஸ்டிகேஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு போயிட்டே இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு வில்லன் கும்பல்கிட்ட இவங்க மாட்டுறாங்க. அந்த வில்லன் கும்பலுக்கும் இவங்களுக்கும் என்ன நடக்குது, இந்த துப்பாக்கியை எப்படி கண்டுபிடிச்சாங்களா கண்டுபிடிக்கலையா, இல்லை போலீஸ் கமிஷன் ஆஃபீஸில் இவங்க மாட்டினாங்களா என்ன அப்படிங்கிறது தான் சரண்டர் படத்துடைய கதை. நல்ல மேட்ரு. மன்சூர் அலிகான் துப்பாக்கியை கொண்டாந்து கொடுக்குறாரு, சரண்டர் பண்ணுறாரு. அந்த துப்பாக்கி தொலைஞ்சு போயிடுது. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவர் துப்பாக்கியை வாங்க வராரு, கொடுத்தாங்களா கொடுக்கலையா அப்படிங்கிறது தான் படத்துடைய ஒன்லைன். இதை வச்சுக்கிட்டு ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கலாம். இந்த துப்பாக்கியை கொடுத்து காணுன்னா ஒருத்தன் வந்து சரண்டர் பண்ணுற துப்பாக்கி போலீஸ் ஸ்டேஷனில் காணும், இல்லை போலீஸார் இன்ஸ்பெக்டரு எஸ்ஐ வச்சுருக்கிற துப்பாக்கி காணாமல் போயிட்டா அதுக்கு என்ன பர்மிஷன், என்ன பனிஷ்மெண்ட்டு, அதனால் என்ன விளைவுகள் ஏற்படும், அதனால் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு அதை எப்படி கண்ணும் கருத்துமாக பார்ப்பாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பில்டப் கொடுத்துருக்கணும் டைரக்டர். அதில் கொஞ்சம் கோட்டை விட்டுட்டார். அப்புறம் இவங்க தேடும்போது அந்த வில்லன் கோஷ்டியை நடுவில் கொண்டாந்து விட்டு அவனை வந்து அந்த வில்லனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து துப்பாக்கிக்கு இம்பார்ட்டன்ஸை குறைச்சி அப்படி இப்படின்னு போய் அவனோட மோதுறது இது பண்ணுறது அதுக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அவர் ஏதாவது படத்துடைய ஃபைனான்சியராக என்னன்னு தெரில.